மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு வருகிற செவ்வாய் பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா 5/2/2024லேருந்து 15/3/2024 வரைக்கும் உள்ள காலகட்டம் கிட்டத்தட்ட 45 நாள் மகரத்தில் காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் உச்சமாகிறார். ராசிநாதன் உச்சமாகும்போது உங்களோட உடலுடைய ஆரோக்கியம் மேம்படும், உடலில் இருந்த பிணிகள் நீங்கும். நீங்கள் நீண்ட நாள் மருத்துவமனை செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவமனை செலவு வந்து குணமாகி வீடு திரும்பிடுவீங்க. அதே போல் வெற்றி என்னும் சொல்லுக்கு சொந்தக்காரன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போ தொழில் ரீதியான இந்த முடக்கங்கள் தேக்கங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தீருங்க. தொழிலில் வந்து இந்த போட்டிகள் விலகும். அதே போல் உங்கள் புதனும் ப்ளஸ் சூரியனும் சேர்ந்து உங்களுக்கு இருக்கும்போது உச்சம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்த கிரகம் உச்சமாகும். அந்த வகையில் பூர்வ புண்ணியாதிபதியும் உங்களை உச்சமாகிறால் பூர்வீகம் சார்ந்த வந்த பிரச்சனைகள் தீங்கும். பூர்வீகத்தில் வந்து உங்களுக்கு தந்தையில் சொத்துக்கள் லாபத்தை கொடுக்கும். அதே போல் உங்கள் ராசிநாதனான 8ஆம் பாவத்துக்கும் சொந்தக்காரர் வருவதால் கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், மண்ணுமனை சார்ந்த யோகம் உங்களுக்கு உண்டு. அதே போல் மாமேலி உறவு மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு திருமணம் சேர்க்கை, அதாவது திருமணத்தை தடை யாருக்கெல்லாம் இருக்கோ, தோஷங்கள் நிறையா இருக்குது சாமி, கல்யாணம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. தோஷங்கள் எப்படி தோஷம் இல்லைங்க, ராசிலே குரு இருக்கிறார். குரு இருக்கிறனால உங்களுக்கு அனைத்தும் வெற்றி கொடுக்கக்கூடிய நாட்களாக இந்த 45 நாட்கள் அமையும்.